அன்பிற்குரியவர்களே, இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படும் ஆப்பிரிக்க தேசத்தில் நடைபெறுகின்ற ஊழியத்திற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்பவர் டேவிட் லிவிங்ஸ்டன் அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஆப்பிரிக்காவின் பல்வேறு இடங்களுக்கு சென்று பூகோள ரீதியாக அதனுடைய புவியியல் அமைப்பையும் கண்டறியாத அநேக இடங்களையும் உலகத்திற்கு சுட்டி காட்டியவர் இந்த டேவிட் லிவிங்ஸ்டனே ஆவார். பரலோகத்தின் ப செய்தியையும் அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். வெளி உலக தொடர்புக்கு அதிக வழியில்லாத நிலையில் கொடிய மிருகங்களாலும் பழங்குடி மக்களாலும் அவருக்கு ஏற்பட்ட ஆபத்துக்களும் போராட்டங்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தை மட்டுமே அவர் வாழ்க்கையின் ஆதாரமாய் இருந்தது. ஒரு தடவை மத்திரி மத்திய ஆப்பிரிக்காவின் ஒரு பகுதிக்கு அவர் செல்கிறார். அந்த பகுதியை ஆளுகை செய்த பழங்குடி தலைவனை அவர் சந்திக்க வேண்டியது இருந்தது. அந்த பகுதி வழக்கத்தின்படி லிவிங்ஸ்டனுக்கு சொந்தமான ஏதேனும் ஒரு பொருளை அந்த பழங்குடி தலைவன் எடுத்துக்கொள்ளுவான். அதற்கு பதிலாக தன்னிடம் உள்ள ஏதேனும் ஒரு பொருளை அவன் விருப்பத்தின்படி அவருக்கு பரிசாக கொடுப்பான். இந்த பண்டமாற்று முறை அவர்களுக்குள் ஒரு நெருங்கிய ஒப்பந்தத்தை உண்டு பண்ணுகிறதா இருக்கும். இந்த வழக்கத்தின்படி லிவிங்ஸ்டன் தன்னுடைய பொருட்களை எல்லாம் பழங்குடி தலைவனுக்கு முன்னதாக விரித்து பரப்பி வைக்கிறார். அவரின் புத்தகங்கள், கை கடிகாரங்கள், ஆடைகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன. அவர் சரீர பலவீனத்தின் நிமித்தம் ஆட்டுப்பாலையே குடித்து வந்தார். அவருக்கு பால் கொடுக்கும்படி வைத்திருந்த அந்த ஆடும் அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த பால் கொடுக்கும் ஆட்டை பழங்குடி தலைவன் எடுத்துக்கொண்டான். அதற்கு பதிலாக தன்னிடம் உள்ள ஒரு வளைந்த கம்பு ஒன்றை டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு பரிசாக கொடுத்தான். லிவிங்ஸ்டனுக்கோ மிகுந்த ஏமாற்றம், உள்ளம் உடைந்து போயிற்று. தேவனை நோக்கி கதறினார், ஆண்டவரே, ஆரோக்கியமற்ற எனக்கு உதவியாயிருந்த என்னுடைய ஆட்டை அவன் எடுத்துக்கொண்டானே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இதற்கு பதிலாக எதற்கும் பய பயன்படாத ஒரு கம்பை என் கையில் கொடுக்கிறானே, நான் என்ன செய்யட்டும் என்பதாக அவர் தேவனை நோக்கி பார்த்தார். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் சொன்னான், என் தலைவன் உனக்கு கொடுத்த கம்பு சாதாரண கம்பல்ல, அது இந்த பிராந்தியத்தை ஆளுகின்ற செங்கோல்.
இந்த பிராந்தியத்தில் உள்ள நூற்றுக்கும் அதிகமான கிராமங்களில் இந்த கம்பு கொண்டு போகப்படும்போது அங்கே ராஜரீக மரியாதை கிடைக்கும். அங்கே அந்த கம்பு வைத்திருக்கிறவர் சொல்லப்படுகின்ற காரியங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதாக. அந்த பகுதி முழுவதும் டிவிங்ஸ்டன் வேக வேகமாக சென்று தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை தைரியமாக பிரசங்கித்தார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.